Tamil பேசு, தமிழில் மட்டும் பேசு. இந்த போட்டியில் பங்கேற்கும் நபர்கள் ஒரு நிமிடம் ஆங்கில கலப்பு இல்லாமல் தமிழில் மட்டும் பேச வேண்டும்.
இளைய தளபதி விஜய் பத்தி தான் நான் பேச போறேன். விஜய் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். ஆனா அவர் மேல நிறைய வெஞ்சன்ஸ் போச்சு. ஐயோ.
ஐம்பது ரூபாய் தாள். இது ஒரு ஐம்பது ரூபாய் தாள். இதை வைத்து நான் கடையில் சென்று திங்கிறக்கு தின்பண்டம் வாங்குவேன். அதை சாப்பிட்டுவிட்டு அதில் வரும் குப்பைகளை குப்பை தொட்டியில் போடுவேன். அக்குப்பை தொட்டிகளை நான் மக்கும் குப்பை, மக்கா குப்பை என்று பிரித்து தனித்தனி குப்பை தொட்டியில் போடுவேன். அக்குப்பைகள் வெறுமனேயே கடலில் சென்று கலக்காமல் அதை அப்புறப்படுத்துவதற்கான முக்கியமான வேலைகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அக்குப்பைகள் மீன்கள் எடுத்து தின்றுவிடும். அப்படி தின்கும் மீன்களுக்குள் சில நுண்ணுயிர்கள் வளர்ந்து அது மனிதரின் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். எனவே இந்த ஐம்பது ரூபாயால் நடக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனையை தடுக்க நாம் முன்வர வேண்டும். அதே போல் நாம் சாப்பிட்டு விட்டு குப்பையை குப்பையில் போட வேண்டும். குப்பை தொட்டியில் போடாமல் எங்கேயாவது தூக்கி வீசிவிட்டால் அது வேறு யாராவது எடுத்து ஏதாவது செய்து விடுவார்கள். எனவே உங்கள் குப்பைகளை சரியாக குப்பை தொட்டியில் போடுங்கள். அதோடு மட்டுமில்லாமல் இந்த ஐம்பது ரூபாயை வைத்து என்ன வேண்டுமானாலும் வாங்கி சாப்பிடலாம். சாப்பிட்டு சாப்பிட மட்டும் மட்டும் இல்லாமல் முடியாதவங்களுக்கு நீங்கள் வாங்கியும் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கும் சாப்பாடு அவர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். எனவே.
பழுங்கி. இந்த பழுங்கியை பார்க்கும் ஒவ்வொரு நிமிடமும் அவளின் கன்னக்குழிகளை ஞாபகம் வருகின்றன. எனினும் ஒரு சிறு சந்தேகம், இதுதான் பழுங்கியா, இல்லை அவள் கண்கள் தானா? பளீரென வெண்ணிறத்தில் இருக்கின்றது. இதில் இருக்கும் ஒரே ஒரு பண்பு எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா.
இதன் பெயர் மோதிரம். இதை பற்றி தான் நான் ஒரு நிமிஷம் பேச போகிறேன். இந்த மோதிரம் கையில் போடுறதுக்கு உதவும். இந்த மோதிரம் தங்கத்தால் ஆனது. இந்த மோதிரம் மிகவும் சிறிதாக உள்ளது. இந்த மோதிரம் ஒரு விரலில் மட்டுமே போட முடியும். இந்த மோதிரம் பழங்காலத்திலிருந்து இருக்கிறது. இந்த மோதிரம்.
அனைவருக்கும் அன்புக்குரிய வணக்கங்கள். இதன் பெயர் வாசனை திரப்பி. அதாவது இதனை நம்ம நிறைய விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறோம். முதல் விஷயம், இந்த மாதிரி ஆடைகள் போட்டபோது மேலே அடிப்பதற்கு யூஸ் பண்ணலாம்.
எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு கொடைக்கானல். எனக்கு மிகவும் பிடித்த இடம். நான் சிறு வயது முதலிலிருந்து இங்கே மட்டும்தான் சுற்றுலா சென்றிருக்கிறேன். இது எனது சொந்த ஊரும் கூட. அங்கே பார்ப்பதற்கு நிறைய இடங்கள் உள்ளன. இயற்கை சூழல் மிக்க இடம். அங்கு நிறைய அருவிகள் உள்ளன.
இதன் பெயர் கைக்குட்டை. இதை மூஞ்சி துடைக்க பயன்படுத்தலாம். இதை வைத்து பழைய விஷ விஷயங்கள் செய்யலாம். இது அவளின் கைக்குட்டையாக தான் இருக்க வேண்டும். அவள் துடைத்து போட்ட கைக்குட்டை தான் இது. இதனை பத்திரமாக எடுத்து வைத்துக் கொள்வேன். இதை பயன்படுத்தி பல விஷயங்கள் செய்யலாம். இது மிகவும் பழங்காலத்து கைக்குட்டை. இதன் ஆரம்ப விலை நூறு ரூபாய். ஏலத்தில் எடுப்பவர்கள் எடுக்கலாம். மீண்டும் இதே கைக்குட்டையை நான் யூஸ் பண்ணுவேன்.
இதன் பெயர் சாவி. இதை வைத்து பூட்டில் மாட்ட முடியும். அதன் பூட்டு நமது பீரோவிற்கோ
தல அஜித். தல அஜித் இவர்கள் திரையரங்கில் பல படங்கள் நடித்துள்ளார். இவர் பல படங்களில் பல கதாபாத்திரங்கள் நடித்திருக்கிறார். சிறு வயதிலிருந்தே இவர் பல கதாபாத்திரங்கள் நடித்ததில் பல திறமசாலி. இவர் திறமைகளுக்கு அளவே இல்லை. இவர் திரை உலகில் பல விதமான கலைகளை சாதித்துள்ளார். அஜித் அவருடைய இயற்பெயர் எனக்கு கிளியராக தெரியல, பட் இருந்தாலும்.
எனக்கு வந்திருக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்க பேர் வந்து வடிவேல். வடிவேல் தமிழக திரை அரங்குகளில் பல இடங்களில் நகைச்சுவை மன்னனாகவும் வைகை புலை என்றும் வைகை புகை புயல் என்றும் அவர் பலரால் அழைக்கப்பட்டார். திரையரங்குகளில் இருக்கைகளில் ரசிகர்களை சிரிக்க வைக்கும் அளவிற்கு அவரின் அளவிற்கு வேற யாருக்கும் அந்த தெம்பு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வடிவேல் திரைக்கு முன் வருகிறார் என்றால் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம். தமிழில் வந்த பாடல்களை விட அவர் அதை மாற்றும் விதமே தனி விதம் என்று கூறலாம். வடிவேல் சில படங்களில் நடிகராக, காமெடி நடிகராக மட்டுமல்லாமல்.